அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய குரூப் டூ தேர்வு முடிவு அறிவிக்கப்பட்டு அனைவரும் பதவியில் சேர்ந்ததுக்கு அப்புறம் ரொம்ப தெளிவாக ரொம்ப சேஃப்டியாக டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் ஷீட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் வேல்யூஷன் பண்ணவர் பன்னிரெண்டு மதிப்பெண் வினாக்களுக்கு பத்து மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. செகண்ட் வேல்யூஷன் பண்ணவர் ஜீரோ மதிப்பெண் கொடுத்துருக்காரு. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு மதிப்பெண்ணுக்கு பதினோரு மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. செகண்ட் வேல்யூஷன் ஜீரோ கொடுத்துருக்காரு. ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூஷன் ஒன்றில் ஜீரோ வந்திருக்குது நிறைய பேருக்கு, வேல்யூஷன் டூவில் அதிகமாக வந்திருக்குது. ஸோ இது தொடர்பாக ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விரைவில் நாம் தொடுக்க உள்ளோம். அதற்குண்டான ஒரு காணொலி தான் இது. நம்முடைய பிரேயர் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஜீரோ மதிப்பெண் வழங்கிய காரணம் என்ன, அவசியம் என்ன. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோன்னு போட்டு வெளியே அனுப்புறதுக்கு ரீசன் என்னவா இருக்கும், இன்னொரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேரை உள்ள கொண்டு வர ரீசனாக இருக்கும். இதை பழங்காலங்களில் பழைய காலங்களில் டிஎன்பிஎஸ்சி அந்த மெயின்ஸ் ஆன்சர் சீட்ல முறைகேடு செய்வதன் மூலமாக அவர்களுடைய கடந்து வந்த வரலாறு தான் இது. இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு குரூப் ஒன் தேர்வு நடைபெற்றது. இரண்டாயிரத்தி ஐந்துல வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கின் சாராம்சம் என்ன அப்படின்னா, தேவைப்பட்டவர்களுக்கு அதிக மதிப்பெண் கொடுத்தார்கள், அதுதான் அந்த வழக்கின் சாராம்சம். இந்த வழக்கின் சாராம்சம் என்ன அப்படின்னா, தேவைப்பட்டவர்களுக்கு சீரோ வழங்கவில்லை, தேவைப்படாதவர்களுக்கு சீரோ வழங்கி இருக்கிறார்கள். அதுதான் இதை நம்ம அடிப்படையாக சொல்றோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, கேஸ் போட்டு என்ன ஆக போகுது, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கேஸ் நடக்கும் அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இதற்கு முன்னர் நடைபெற்ற வழக்குகளுக்கும் தற்போது நாம் தொடுக்க இருக்கும் வழக்குக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இரண்டாயிரத்தி ஒன்னு குரூப் ஒன் தேர்வு எண்பத்தி மூணு பேர் அந்த முறைகேடாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஒன் தேர்வு முறை முறைகேடாக இருக்கட்டும், ரெண்டுமே மெயின்ஸ் எக்ஸாம் முறைகேடு தான். அதுல வந்து யார் வழக்கு பதிந்தார்களோ வழக்கு தொடுத்தார்களோ அவர்கள் தான் ஒவ்வொரு இடத்துலையும் போய் எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி, ஸோ அந்த மாதிரி கால விரயமானது. இங்க நம்ம வந்து எவிடன்ஸை எங்கேயுமே போய் கலெக்ட் பண்ண போறது இல்லை. டிஎன்பிஎஸ்சியே நமக்கு எவிடன்ஸ் கொடுத்துட்டாங்க, அதான் நம்ம சொல்றோம். ஸோ அதனால இப்போ வழக்கு தொடுத்து கால விரயமாகும் அப்படின்னா நீங்க யாருமே நினைக்க வேண்டாம். இங்கு டிஎன்பிஎஸ்சியே அவர்களுடைய இணையதளத்தில் ஐநூறு ரூபா கொடுத்து நீங்க வாங்கிக்கோங்கப்பான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஆன்சர் ஷீட்ஸை வச்சுதான் நம்ம வந்து இப்போ வழக்கு தொடர போறோம். ஜீரோ மதிப்பெண் வழங்கி குறிப்பிட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை வெளியில் அனுப்புவதன் நோக்கம் என்ன, காரணம் என்ன? அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய பேர் நிறைய போன் கால்ஸ் அவங்க என்ன சொல்றாங்க, ஏற்கனவே மூணு டைம் குரூப் ஒன் மெயின்ஸ் எழுதியிருக்கிறேன், ரெண்டு டைம் குரூப் ஒன் இன்டர்வியூ போயிருக்கிறேன், ரெண்டு டைம் குரூப் டூக்கு மெயின்ஸ் எழுதி பாஸ் பண்ணி கவுன்சிலிங் போயிருக்கிறேன். அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் எல்லாம் ஜீரோ போட்டிருக்கிறாங்க. ஒரு மூணு டைம் ஒருத்தர் மெயின்ஸ் எழுதியிருக்கிறாரு, குரூப் ஒன் குரூப் டூ மூணு ஆறு டைம் மெயின்ஸ் எழுதியிருக்கிறாரு, ஒரு பத்து வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு நீங்க ஜீரோ போடுறீங்க அப்படின்னா வேற யாரையோ கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு தான் நீங்க வந்து ஜீரோ போடுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியுது. இல்லை என்றால் எதற்காக ஜீரோ நீங்க கொடுத்தீங்க, பூஜ்ஜியம் மதிப்பெண் எதுக்கு கொடுத்தீங்க? அதாவது மைனஸ் அப்படிங்கிற மதிப்பெண் கொடுக்க முடியாது, அதனால பூஜ்ஜியம் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப நல்லாவே தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதனால வந்து பாத்தீங்கன்னா பல முறை மெயின்ஸ் எழுதி ஆல்ரெடி கவர்மெண்ட் ஒர்க் பண்றவங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நிறைய பேருக்கு ஜீரோ வந்திருக்குது. அவருடைய ஆன்சர் ஷீட்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது ஒரு காரணம். இது எதனால ஜீரோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கில் வந்து நம்ம கேட்கக்கூடிய இன்னொரு கேள்வி. இன்னொரு முக்கியமான விஷயம், valuation one or valuation two. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூஷன் ஒன்னுல ஜீரோ போட்டிருக்கிறாங்க, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேல்யூஷன் டூல ஜீரோ போட்டிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்போ வந்து கந்தன் அப்படி ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வேல்யூஷன் ஒன்னுல ஒரு மார்க்கு ஒரு கொஸ்டினுக்கு ஜீரோவும் வேல்யூஷன் டூல ஒரு கொஸ்டினுக்கு ஜீரோவும் அப்படி இல்லை. இவர்கள் எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா வேல்யூஷன் ஒன்னுல வந்து ஐம்பது கேள்வி இருக்குதுன்னா அதுல ஒரு ரெண்டு கேள்விக்கு நீ ஜீரோ போடு, வேல்யூஷன் டூல அவர் எடுத்த மார்க்கை போடு. அப்படி இல்லை அப்படின்னா வேல்யூஷன் ஒன்ல அவர் எடுத்த ஒரிஜினல் மார்க்கை போடு, வேல்யூஷன் டூல ரெண்டு மார்க்குக்கு ரெண்டு கொஸ்டினுக்கு ஜீரோ போடு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்போ என்ன தெரியுது அப்படின்னா வேல்யூஷன் ஒன்ல ஜீரோ, அப்படி இல்லைன்னா வேல்யூஷன் டூல ஒரு ரெண்டு கேள்விக்கு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி இது இருக்க இருப்பதன் காரணத்தினால் நிறைய பேர் கால் பண்ணி சொல்லும்போது அப்படி சொல்றாங்க. ஸோ அவ்வாறு இருப்பதன் காரணத்தினால் இது பர்டிகுலராக திட்டமிட்டு இந்த மாதிரி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்ற சந்தேகம் மாணவர்கள் மத்தியில் வருகிறது. நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வேல்யூட்டர் வந்து பதி பன்னெண்டு மார்க் போட்டிருக்கிறாரு, இல்லைன்னா பத்து மார்க் போட்டிருக்காரு, ரெண்டாவது வேல்யூட்டர் ஜீரோ மார்க் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் என்ன கமெண்ட் போடுறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வேல்யூ ஜீரோ மார்க் போட்டிருக்காரு, ரெண்டாவது வேல்யூ வந்து பத்து மார்க் போட்டிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா value one and value two இவங்க ரெண்டு பேர்ல வந்து யாரோ ஒருத்தர் தான் ஜீரோ கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்கா அப்படிங்கும் பொழுது இது யாரோ சொல்லி செய்வதாக அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அதையும் நாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உயர்நீதிமன்றத்துக்கு முன்னால் இந்த கேள்வி நம்ம வைக்கிறோம். அண்ட் விரைவான நீதி, இது வந்து எல்லாரும் வந்து இப்ப எடுத்த உடனே சொல்லுவாங்க கோர்ட்டு போனா அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பழங்கதை, பழங்கால கதை. அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மெயின்ஸ் ஆன்சர் ஷீட் நீங்க வாங்கணும் அப்படின்னா ஆன்சர் ஷீட் நீங்க வாங்குறதுக்கே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும். இப்ப அப்படி கிடையாது. டிஎன்பிஎஸ்சி மூணு மாசத்துல உங்களுக்கே கொடுத்துடுறாங்க. ஸோ அன்னைக்கு வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியா கிடையாது, ஒரு அவேர்னஸ் கிடையாது. நீங்க அந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்குது. இன்னைக்கு எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஓப்பன் மீடியால ஓப்பன் ஃபோரம்ல அவர்களுடைய ஃபேஸ்புக்ல போடுறாங்க எங்களுக்கு இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லாமல் நம்முடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் நடைபெறும் முறைகேடுகளை தடுப்பதற்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்படும் என்று வெளிப்படையாக அவர் கூறியுள்ளார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம அரசாங்கத்தை நம்பி இந்த வழக்கை நாம் தொடரலாம் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு நோக்கம். ஸோ அடுத்து நம்ம முக்கியமா என்ன சொல்றோம் அப்படின்னா முதல் நேர நூறு ரேங்க் உடைய விடைத்தாள் நகல். இது வந்து நம்ம முதல் நூறு ரேங்க் எடுத்துறாங்களா டார்கெட் பண்றோம் அப்படிங்கிற முதல்ல கிடையாது. அவர்கள் என்ன அவர்களுக்கு ஜீரோ அப்படிங்கிற மதிப்பெண் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத ஒரு இது வந்து நம்ம வந்து கோர்ட்ல கேட்க முடியாது. இது வந்து நம்முடைய ஒரு நமக்காக தேர்வர்களுக்காக டிஎன்பிஎஸ்சி ஓகே நாங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் திருத்திருக்கிறோம், நீங்க ஃபர்ஸ்ட் நூறு ரேங்க் கூட ஆன்சர் ஷீட்ஸ் நீங்க எடுத்து பாருங்க, அவர்களுக்கும் இதே மாதிரி தவறு நடந்திருக்கிறது அப்படின்னா வெல் அண்ட் குட், யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி வந்து இது ஓப்பனா வெளியிட்டாங்கன்னா நல்லது. பட் அது அவர்களுடைய விருப்பம், நம்ம அதை கட்டாயப்படுத்தவில்லை. அண்ட் திருத்தியவர்களின் தரம், அதாவது நீங்க வந்து ஒரு தேர்வு எழுதுவதற்கு ஒரு யூஜி படிக்கணும்னு சொல்றீங்க, இல்லைன்னா பிகாம் பர்டிகுலர் ஒரு கிராஜுவேட் படிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. இவ்வளவு தரத்தை நீங்க எதிர்பார்க்கிறீர்கள். திருத்தியவர்களுக்கு என்ன தரம்? திருத்தியவர்கள் உண்மையிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா தரம் உள்ளவர்களா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாக தெரிய வேண்டும். எதற்காக நான் இந்த கேள்வியை மீண்டும் வைக்கிறேன் என்றால், பல முறை நடந்த குரூப் ஒன் மெயின் தேர்வுகளில் பேப்பர் திருத்தியவர்கள் பர்டிகுலராக ஒன்று ரெண்டு காலேஜில் இருந்து வந்திருக்கிறாங்க, அவங்க முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க என்பது பத்திரிகைகள் வெளிவந்த செய்தி. சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில குற்றச்சாட்டுகள்லாம் உண்டு. பேப்பர் திருத்தினவங்கள்ட்ட எழுதின ஸ்டூடெண்ட் போன்ல பேசினாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு சில நியூஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்து வருடங்களுக்கு முன்னால் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த திருத்தியவர்களின் தரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொஸ்டின் பண்ண வேண்டியதா இருக்கு. திருத்தியவர்கள் தரம் குறைவாக இருப்பதால தான் ஜீரோ என்ற மதிப்பெண்ணை வழங்கியிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஜீரோ கொடுக்கறதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா? அட்லீஸ்ட் அந்த பேப்பர் வந்து பிரிண்ட் போடுறதுக்கு கொஞ்சம் செலவா இருக்கும். அந்த செலவுக்காகவாவது அட்லீஸ்ட் ஒரு மார்க்காக போட்டுருக்க. நான் ஒண்ணுமே எழுதல, நீங்க வந்து விட்டுருங்க. அந்த பேப்பரை பிரிண்ட் போடுறதுக்கு ஒரு செலவா இருக்கும், அந்த செலவுக்காக ஒரு மார்க் நீங்க போட்டுருக்கலாம். அந்த ஒரு கருணை கூட இல்லாமல் ஜீரோ போடுகிறீர்கள் என்றால் கண்டிப்பாக இது வந்து ஒரு எங்கேயோ இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்திருக்குது, அதை செயல்படுத்தி இருக்கிறார்கள் திருத்தியவர்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் பாதிப்பு, இது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாரும் சொல்றாங்க தமிழ் மீடியத்துக்கு மார்க் வச்சு, அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆங்கிலத்தில் எழுதியவர்களுக்கும் ஜீரோ மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ அப்ப இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மீடியம் அப்படிங்கிறது இங்க ஒரு பிரச்சனை கிடையாது. தமிழ்ல எழுதுனா மார்க் போடலை அப்படிங்கிறத பிரச்சனை கிடையாது. தமிழாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, வேற ஒரு ஃபேக்டர் வந்து இவங்களுக்கு ஜீரோ கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி தான் நமக்கு பேப்பரை பார்த்தும்போது தெரியுது. ஆனா ஆன்சருக்கு இதை வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரின் நம்முடைய காலை சிற்றுண்டி உணவு திட்டம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் எங்க ஆரம்பிச்சிருக்கிறாரு, எல்லா பேப்பர்லயும் வந்து அதை நம்ம எழுத முடியும். டிஎன்பிஎஸ்சி ஒன்றும் நம்ம மதுரையில அவர் காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கும்போது டிஎன்பிஎஸ்சி இவர் அமெரிக்கால ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற ஆன்சருக்கு எல்லாம் கொடுக்க போறது கிடையாது. அவங்களும் அதே ஆன்சர் கொடுக்க போவாங்க. நீங்க சீரோ போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு ஆன்சர் ஸ்கிரிப்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதை பேஸ் பண்ணி நீங்க சீரோ போட்டிருக்கீங்க அப்படின்னா முதல்ல வேல்யூஷன் பண்ணவருக்கு ஒரு ஆன்சர் கீயும் இரண்டாவது வேல்யூஷன் பண்ணவருக்கு வேற ஒரு ஆன்சர் கீயும் நீங்க கொடுத்துருக்கீங்களா? அப்படி கொடுத்தால் அது வந்து நிர்வாக குளறுபடி. நீங்க உங்களுடைய நிர்வாக குளறுபடிக்காக மாணவர்கள் பாதிக்கப்பட முடியாது. சோ இந்த மாதிரி பல கேள்விகள் நமக்கு இருக்கின்றன. சோ இந்த பல கேள்விகளையும் வந்து நம்ம ஒருத்தர் ஒருத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீடியால பேசிக்கிட்டு சோசியல் மீடியால பேசிக்கிட்டு பகிர்ந்துகிட்டு இருந்தால் எதுவுமே வேலைக்காகாது. இதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நன்கு கற்றறிந்த வழக்கறிஞர்களும் இது குறித்து விவாதித்திருக்கிறோம். ஸோ அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய ஒரு மாணவர்களுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம், இதை நாங்கள் எடுத்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இது வழக்கு தொடர உள்ளோம். வழக்கு தொடரணும் ரொம்ப அதிகமாக செலவாகும் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. They demand only documentation charges, document charge மட்டும் தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில வழக்கறிஞர்கள் மூலமாக தான் நம்ம கொண்டு போகிறோம். இது தொடர்பாக நாம் வழக்கு தொடுப்பதற்கு நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணுறோம். உங்களுடைய ஆன்சர் ஷீட்ஸ் அண்ட் ஜீரோ போடுறதுக்கு உண்டான அந்த எவிடன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வச்சிருப்பீங்க. இல்லாதவங்க ஐநூறுரூவா கொடுத்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதற்குன்னு சொல்லி நம்ம தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெலிகிராம் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ அந்த டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
பாதிக்கப்பட்ட மாணவர்கள் தயவு செய்து முன் வந்து, இல்லை இந்த ஒரு டைம் விட்டுருவோம், அடுத்த டைம் அடுத்த டைம் இதே தான் நடக்கும், அடுத்த டைம் நீங்க ஜீரோ வாங்கிட்டு உட்காந்துருப்பீங்க. இது வந்து நடக்கும். நான் இன்னைக்கு சொல்லலை, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து நடந்துட்டு இருக்கு. அதில் அடுத்து பார்த்துக்கலாம் அடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன வேண்டாம். பாதிக்கப்பட்ட நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போறேன், நம்ம யாரையும் கட்டாயப்படுத்தலை. ஸோ இதை வந்து ஒரு குழுவாக இணைந்து பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நம்ம வந்து ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால நம்ம இதை சொல்றோம். ஸோ வழக்கு தொடுப்பதற்கு உண்டான அந்த விஷயங்கள் பற்றி விவாதிப்பதற்காக, அது தொடர்பான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடைய டெலிகிராம் சேனல் லிங்க்ல கொடுத்திருக்கிறேன், ஜாயின் பண்ணுங்க. விரைவாக இதற்கு ஒரு நீதி கிடைப்பதற்கு நாம் ஏற்பாடு செய்வோம். எதுக்காக சொல்றேன்னா, ஜாயின் பண்ணி மூணு மாசம் தான் ஆகுது. ஸோ அவங்களையும் நம்ம கொஸ்டின் கேட்பாங்க, ஏன்னா அவங்களுக்குமே ஜீரோ போட்டிருக்கிற. இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் அசிஸ்டன்ட் லேபர் இன்ஸ்பெக்டரா இருக்கிறாரு, அவருக்கு ரெண்டு கொஸ்டின் ஜீரோ போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு உரிமை உரிமையான மதிப்பெண் கொடுத்தால் அவர் என்ன பண்ணுவாரு, சப்ரிஜ்ட் ஆயிடுவார். பத்து மதிப்பெண் அதிகமாக கிடைச்சா அவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒருத்தர் அசிஸ்டண்டா இருக்கிறாரு, ஜாயின் பண்ணிட்டாரு, அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜீரோ போட்டுக்கிறாங்க, அவருக்கு உரிய மதிப்பெண் கொடுத்தால் அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் ஆவார். ஒருத்தருக்கு வந்து கவுன்சிலிங் ஹாலில் போயிட்டு கிடைக்காம போயிருக்கும், அவருக்கு உரிய மதிப்பெண் கிடைத்தால் அவருக்கு ஏதோ ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட் கிடைக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறது தான். ஸோ அதற்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாணவர் நலனுக்காக இந்த இதை நம்ம முன்னெடுக்கிறோம். சும்மா பேசிட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யாரும் நினைக்க வேண்டாம், அதெல்லாம் வேற, பட் நாங்க வேற. இது கண்டிப்பாக வழக்கறிஞர்கள் விவாதம் செய்துதான் இதை வந்து நம்ம வந்து அவர்கள் கலந்து ஆலோசித்து நம்ம செய்கிறோம். ஸோ டெலிகிராம் சேனல்ல தயவு செய்து இணையுங்கள். உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்டை வந்து நீங்க அனுப்பணும், அண்ட் உங்களுக்கு ஜீரோ கொடுத்துருக்க உண்டான அந்த எவிடன்ஸ் நீங்க அனுப்பணும். பேமெண்ட் சம்பந்தமா என்ன ஏது அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல நம்ம வந்து விவாதிப்போம். இது முழுக்க முழுக்க நம்ம யாரையும் இங்க நம்ம தப்பு சொல்லல, ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்குது, பேப்பர் திருத்துறதுல ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்குது, அந்த குளறுபடியினால் நமக்கு வேலை கிடைக்கவில்லை. அதுதான். இது வந்து அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியாது. தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்னாலே நம்ம வச்சுக்கிடுவோம். தெரியாம ஏதோ ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ போட்டாங்க, பட் அதற்குன ரெமெடி எனக்கு வேணும். இதை எப்படியே விட்டீங்க அப்படின்னா இதே தவறு மீண்டும் அடுத்த தேர்தல் நடக்கும். இப்போ குரூப் டூ பிலிம்ஸ் ரிசல்ட் போட்டுருவாங்க, அப்புறம் மெயின்ஸ் அதுலேயே நடக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து சொல்றோம். ஸோ அதனால அரசாங்கத்துக்கு நம்ம வந்து கோரிக்கை வைக்கிறோம். இதன் மூலமாக நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நீதி விரைவில் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில நாங்கள் செய்கிறோம். டெலிகிராம் சேனலோட லிங்க் நம்ம வந்து குரூப் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற அனைவரும் ஜாயின் பண்ணுங்க. நன்றி.